இலங்கையில் தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து ராமேஸ்வரம் கடலோர பகுதிகளில் கடற்படை பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் பாலாஜி வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
இலங்கையில் நேற்று காலை மற்றும் பிற்பகலில் நடைபெற்ற வெடிகுண்டு தாக்குதலில் 200க்கும் மேற்பட்டோர் சம்பவ இடத்திலே உடல் சிதறி பலியாகினர். மேலும் 400க்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனுமதிக்கப்பட்டுள்ள சிகிச்சை அளிப்பதற்கு போதிய இரத்தம் தேவைப்படுகிறது என்றும் 2 நாட்களுக்கு தொடர் விடுமுறை என்றும் பல பிரச்சனைகள் இலங்கையில் நிலவி வருகிறது. இலங்கையில் நேற்று நடைபெற்ற தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு பல நாடுகளும் கண்டனம் தெரிவித்துள்ள இந்த நிலையில் கடற்பகுதியில், அதாவது கடல் மார்க்கமாக இந்தியாவிற்குள் நுழைந்து பல தீவிரவாத அமைப்புகள் தாக்குதல் நடத்தக்கூடும் என மத்திய உளவுத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த எச்சரிக்கையை அடுத்து குறிப்பிட்டு ராமநாதபுரம் மாவட்டமான ராமேஸ்வரத்தை சுற்றியுள்ள கடற்பகுதியில் மிக தீவிர ரோந்து பணியில் பல உளவுத்துறை அமைப்புகள் மற்றும் இந்திய கடற்படை மற்றும் இந்திய கடலோர காவல்படை மற்றும் தமிழக கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் என பல போலீசார்கள் மற்றும் மத்திய மாநில உளவுத்துறை என பல காவல்துறையினர்கள் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்புக்கும் ராமேஸ்வரத்திற்கும் என்ன தொடர்பு என்று நாம் பார்த்தோமேயானால், ராமேஸ்வரத்தை சுற்றி இருக்கக்கூடிய கடற்பகுதியானது இலங்கைக்கு மிக அருகாமையில் இருக்கின்றது. எனவே இலங்கையில் நடைபெற்ற இந்த தொடர் குண்டுவெடிப்புக்கு பின்பு அவர்கள் கடல் மார்க்கமாக இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் பல இடங்களில் தீவிரவாத அமைப்புகள் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற ஒரு மத்திய உளவுத்துறை ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதன் காரணமாக சர்வதேச கடல் எல்லையில் சென்னையில் இருக்கக்கூடிய இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான ஒரு ரோந்து கப்பலும், மண்டபத்தில் இருக்கக்கூடிய இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான, அதாவது கரையிலும் கடலிலும் செல்லக்கூடிய 2 ஹோவர் கிராஃப்ட் கப்பல் மற்றும் சிறிய ரக ரோந்து கப்பல் என 5 ரோந்து கப்பல்கள் சர்வதேச கடல் எல்லையில், அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து கச்சத்தீவு வரை வரைக்கும் பாக்ஜல சந்தி கடற்பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றது. அதே போன்று உச்சிப்புள்ளி இருக்கக்கூடிய இந்திய கடற்படைக்கு சொந்தமான சேட்டக் ஹெலிகாப்டரும் அதில் இருக்கக்கூடிய 3 வீரர்களும் சர்வதேச கடல் எல்லை வரையில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமேயானால், இலங்கையில் நடைபெற்ற தொடர் குண்டு வெடிப்பு சம்பவத்தின் எதிரொலியாக ராமேஸ்வரத்திற்கு வரக்கூடிய, அதாவது வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலத்தில் இருந்து வரக்கூடிய அனைத்து வாகனங்களையுமே மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மாவட்ட காவல்துறையினர் தற்காலிகமாக பேரிகார்டு அமைக்கப்பட்டு அனைத்து வாகனங்களையும் சோதனை செய்த பின்புதான் அவர்களை தனுஷ்கோடிக்கு அனுப்புகின்றனர். இலங்கையில் நடைபெற்ற தொடர் குண்டுவெடிப்புக்கு பின்பு ராமேஸ்வரம் கடற்பகுதி மட்டுமல்லாமல் ராமநாதபுரம் மாவட்டமே பலத்த போலீஸ் பாதுகாப்பு வலயத்திற்குள் தான் இருக்கின்றது. ராமேஸ்வரத்திலிருந்து பாலாஜி, News 7 Tamil.